அனைவருக்கும் வணக்கம். அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான களஞ்சியம் ஆப் வந்து PlayStoreல வந்து இப்போ வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அதை எப்படி டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணி எவ்வாறு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய PlayStore open பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் களஞ்சியம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு களஞ்சியம் ஆப் வந்திருக்கும். ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணதால எனக்கு ஓப்பன் காட்டுது. சப்போஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணல அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய 11 இலக்க IFHR நம்பரும் அதை கீழே டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய IFHR நம்பரில் பதிவு பண்ணக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பர் அதை காட்டும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே சைன்இன் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னா அதுக்கு ஒரு OTP வரும். அந்த OTP நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்னுடைய OTP வந்துருச்சு. அந்த OTP நான் வந்து அந்த இடத்துல வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டுங்கிறது 4 இலக்கத்தில் எண்களில் இருக்கணும். 1 2 3 மட்டும் நீங்கள் போட வேண்டாம். இப்போ வந்து நான் நியூ பாஸ்வேர்டு வந்து நான் ஜென்ரேட் பண்ணிக்கிறேன். கீழே பார்த்திங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டையும் நான் வந்து கீழே வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்தேன்னா அடுத்தது நெக்ஸ்ட்டுன்னு வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்தது டன்னுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு களஞ்சியம் ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பிளேஸ்லிப் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா பிளேஸ்லிப் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இயர் கேட்பாங்க. 2023 அப்படின்னு கொடுத்துட்டு அதில் மந்த்தை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து சர்ச்சுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டோம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பேஸ்லிப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளை வந்து நம்ம கொடுத்துடலாம். முதல் முறை கொடுக்கும்போது அலோவ் பர்மிஷன் கேட்கும், அலோவ் கொடுத்துருங்க. இது மாதிரி நீங்கள் இனிமேல் IFHRM செய்யக்கூடிய அனைத்து ஒர்க்குகளையும் வந்து நம்ம களஞ்சியம் ஆப் மூலமாக செய்துள்ளலாம். காணொலி மிகவும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.